மலையகத்தின் நானுஓய ரயில் நிலையத்தில் 13 இந்திய சுற்றுலா பயணிகள் குழு கடந்த சனிக்கிழமை அன்று பாடல்களுக்கு ஏற்ப உற்சாகமாக நடனமாடி மகிழ்ந்தார்கள். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி சென்ற 11001 என்ற விசேட ரயில் நேர தாமதத்தால் பயணிகள் நிலையத்தில் காத்திருந்தார்கள். அப்போது சலிப்படையாமல் அவர்கள் நடனமாடி அந்த நேரத்தை மகிழ்ச்சியோடு கழித்தனர். இந்த இந்திய சுற்றுலா பயணிகள் நடனமாடும் காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. மித்தனியவில் உள்ள ஒரு நிலத்தில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட இரசாயன பொருட்கள் மெத்தபெட்டமைன் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் பொருள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட இரசாயனங்கள் குறித்து தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டுச் சபை தனது அறிக்கையை போலீசாரிடம் சமர்ப்பித்த பின்னர் இது தெரிய வந்துள்ளது. அதன்படி மித்தனியவில் இருந்து எடுக்கப்பட்ட 20 மாதிரிகளில் 17 மாதிரிகளில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் இருப்பது கண்டறியப்பட்டதாக NDDCPயின் அறிக்கை வெளிப்படுத்தியது. செப்டம்பர் 5ஆம் தேதி மித்தனியவின் தலாபாவில் உள்ள ஒரு வீட்டில் ஒரு தொகுதி ரசாயன பொருட்களை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இலங்கையில் ஐஸ் உற்பத்திக்காக இறக்குமதி செய்யப்பட்ட இந்த ரசாயனங்கள் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய நடவடிக்கையின் போது புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டன. கண்டுபிடிக்கப்பட்ட மொத்த ரசாயனங்களின் அளவு சுமார் 50,000 கிலோகிராம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இலங்கை பொதுஜன பெரமுனவின் முன்னாள் அங்குனுகுல பெலச பிரதேச சபை உறுப்பினர் பியல் மனம்பேரி கைது செய்யப்பட்டார். போலீஸ் விசாரணையில் பியல் மனம்பேரி மற்றும் அவரது சகோதரர் இருவரும் ரசாயனங்களை மறைப்பதில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் அண்மையில் பல கும்பல் உறுப்பினர்களோடு கைது செய்யப்பட்ட பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹெல்பத்தர பத்மேவின் நெருங்கிய நண்பர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பெகோசமன் என்று அழைக்கப்படும் சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கெஹெல்பத்தர பத்மே ஐஸ் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை நாட்டிற்கு இறக்குமதி செய்ததாக ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. சந்தேக நபரான கெஹெல்பத்தர பத்மே CID காவலில் இருக்கும் போது நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது இந்த தகவல் வெளிப்பட்டது. மேலும் விசாரணையின் மூலம் பெறப்பட்ட தகவலின்படி சந்தேக நபர் இந்த நடவடிக்கையில் 4 மில்லியனுக்கும் அதிகமாக முதலீடு செய்துள்ளதாகவும் அதை மேற்கொள்வதற்காக நுவரெலியாவில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் தெரிய வந்தது. போதைப்பொருள் உற்பத்திக்கு தேவையான சுமார் 2000 கிலோகிராம் இரசாயன பொருட்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் சந்தேக நபர் வெளிப்படுத்தியிருந்தார். இலங்கையில் யுத்த குற்றங்கள் நடைபெறவில்லை என பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண் ஜெயசேகர கூறியதாக பதிலளித்த EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவரிடம் விசாரணை நடத்தினால் யுத்த குற்றங்களில் அவரது பங்கு தெரியவரும் என்றும் தெரிவித்தார். செம்மணி புதைகுழி, பாதுகாப்பு வலயங்களில் மக்கள் மீது மோட்டார் குண்டு தாக்குதல்கள் உள்ளிட்டவை யுத்த குற்றங்கள் என்று அவர் சுட்டிக்காட்டினார். அருண ஜெயசேகர முன்னாள் இராணுவ வீரர் என்பதால் முப்படைகளை பாதுகாக்கும் நோக்கில் இவ்வாறு பேசுவதாகவும் உள்ளக விசாரணைகள் மூலம் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்காது என்றும் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தினார். சர்வதேச விசாரணை மூலமே உண்மைகளை நிரூபிக்க முடியும் என்றும் இலங்கை அரசாங்கங்கள் முப்படைகளை பாதுகாக்கவே முயல்வதாகவும் இதனால் தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். உள்ளக விசாரணைகளில் தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் சர்வதேச விசாரணை அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்தியாவின் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள தனியார் பாடசாலை ஒன்றில் போதைப்பொருள் தயாரிக்கப்பட்டு வந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேதா என்ற பாடசாலையில் பாடசாலை நிர்வாகி மலைலா ஜெயபிரகாஷ் கவுட் தலைமையில் மேல்தளத்தில் அமைந்திருந்த ரசாயன ஆய்வகத்தில் அல்ப்ராசோலம் என்ற போதைப்பொருள் கடந்த 6 மாதங்களாக தயாரிக்கப்பட்டு வந்துள்ளது. கீழ்த்தளத்தில் மாணவர்கள் வகுப்பறையில் பாடம் கற்றுக் கொண்டிருக்கும் போது மேல்தளத்தில் போதைப்பொருள் உற்பத்தி நடைபெற்றுள்ளது. வார நாட்களில் தயாரிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் பாடசாலை விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமைகளில் வெளியே எடுத்து செல்லப்பட்டு விற்பனை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான தகவலின் அடிப்படையில் போலீசார் நடத்திய சோதனையில் 7 கிலோகிராம் எல்ஃபாரசோலம், இந்திய மதிப்பின்படி 21 லட்சம் ரூபாய் பணம், போதைப்பொருள் தயாரிப்பிற்கான மூலப்பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டன. நிர்வாகி ஜெயபிரகாஷ் மற்றும் அவரின் 2 துணைவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். திரை இசை உலகில் 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நேற்று தமிழக அரசு சார்பில் சிம்பொனி சிகரம் தொட்ட தமிழன் இசைஞானி இளையராஜா பொன்விழா ஆண்டு 50 என்ற தலைப்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு வாழ்த்தாக உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் AR Rahman காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சாஸ்திரிய இசை, மேற்கத்திய செவ்வியல் இசை, மக்கள் இசை ஆகியவற்றுக்கு இடையிலான எல்லைகளை தனது இசையின் மூலம் உடைத்தவர் இளையராஜா என்று அவர் தெரிவித்தார். மேலும் திரை இசையை தாண்டி மேற்கத்திய செவ்வியல் இசையில் சிம்பொனி நிகழ்த்திய அவர் ஒவ்வொரு இசைக்கலைஞர்களுக்கும் புதுமைக்கான ஊக்கமாக உள்ளார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று தமிழுக்கும் தமிழர்களுக்கும் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்தவர் இளையராஜா என்று வலியுறுத்திய ரஹ்மான் ஹிமாலய சாதனையும் எளிமையும் ஒருங்கிணைந்த மாமனிதராக அவரை விவரித்தார். இளையராஜாவுக்காக தமிழக அரசு நடத்திய பாராட்டு விழா ஒட்டுமொத்த இசைக்கலைஞர்களுக்கான அங்கீகாரமாக பார்க்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.